ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கீரை பற்றி பார்க்க போகிறோம். அதிகமாக கிடைக்கக்கூடியதும் அதிகமாக உடம்புக்கு பயனளிக்கக்கூடியதுமான உணவு வகைகளை கீரை வந்து முதன்மையானது. அந்த கீரை வந்து நிறைய கீரை வகைகள் இருக்குது. அதில் முக்கியமாக நம்ம உணவில் பயன்படுத்துகிற 10 கீரைகளை வரும், அது நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஸ்பான்சர் பண்ணுறது buymote என்ற ஆப்பு. இந்த ஆப்புக்கு மற்ற ஆப்புக்குள்ள என்ன டிஃப்ரென்ஸ்னால், அந்த ஆப்பில் வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து ரொம்ப தரமாகவும் இருக்கும், ரொம்ப விலை கம்மியாகவும் இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குற இந்த லிங்கை பாருங்கள். முதல் இந்த இதில் பார்க்க போகிறது என்னென்னா முருங்கைக்கீரை தான். முருங்கைக்கீரை மெயினாக அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க, எல்லாருமே யூஸ் பண்ணுறோம். விலை ரொம்ப கம்மியாகவும் இருக்கும், அதிகமாகவும் நம்ம பயனளிக்கக்கூடியது. இது மெயினாக எதுக்குன்னா ரத்தம் அதிகரிக்க ஹீமோகுளோபின் கூட வந்து யூஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீரிழிவு, சக்கரை நோய்க்கு, இதய நோய்க்கு, ப்ரெஷரு எல்லாத்தையும் கட்டுப்படுத்துது. இது வந்து நம்ம சூப்பாகவும் சாப்பிட்லாம், இல்லாட்டி பொரியல் வச்சு சாப்பிட்லாம். மெயினாக ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு வந்து முருங்கைக்கீரை தான் சாப்பிட சொல்லுவாங்க. அதனால் ரொம்ப பயனளிக்கக்கூடியதுன்னா அது முருங்கைக்கீரை தான். ரெண்டாவது என்னென்னா பசலைக்கீரை. பசலைக்கீரை மெயினாக என்னென்னா பித்தம் இருக்குல்ல, நம்ம டீ அதிகமாக குடித்தோம், இல்லாட்டி தலை சுற்று அப்படி மாதிரி ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு இது வந்து ரொம்ப யூஸ் ஆகும். பித்தத்தை கம்மி பண்ணும். அது மாதிரி பசியை தூண்டுறதுக்கும் ஈரல் நோயை கட்டுப்படுத்துறதுக்கு உதவுது. இதுவும் நல்லா ரத்தத்தை அதிகப்படுத்தி ரத்த சோகையை குணமாக்கிறதுக்கு உதவுது. பசலைக்கீரையும் நாங்கள் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கோங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது மணத்தக்காளி கீரை. இது மெயினாக எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அல்சர், அதாவது வயிற்று புண்ணு வந்து குணப்படுத்துறதுக்கு வந்து மெயினாக யூஸ் பண்ணுறாங்க. இதில் பாஸ்பரஸ், அயன், கால்சியம், விட்டமின் நிறைய சத்துக்கள் இருக்குது. இதில் உள்ள காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு குழம்பு வச்சோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதயத்துக்கு வலிமை வைக்குது. இதை சாப்பிட்டு கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம மெயின் எல்லாமே யூஸ் பண்ணுறது அரைக்கீரை. அரைக்கீரை கடையில் நம்ம சாப்பாடில் கடையில் செஞ்சு சாப்பிட்டோம், சாப்பாடு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா புற்றுநோய் பெருகாமல், செல் பெருகாமல், ஆண்மை பெருகிறதுக்கு, காய்ச்சல் குணப்படுத்துறதுக்கு, முக்கியமாக கல்லீரல் வளர்ச்சிக்கு வந்து உதவுது. வயிற்று புண்ணையும் இதுவும் இந்த கொஞ்சம் சரிப்படுத்துது, நோய் எதிர்ப்பு சக்திக்கு உதவுது. அரைக்கீரையும் சாப்பிடுங்க. அது மாதிரி பாலக்கீரை. பாலக்கீரை வந்து மெயினாக எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ரத்தத்தில் வந்து சர்க்கரை நோயை வந்து சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு வச்சுக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணுறோம். அது மாதிரி புற்றுநோய் செலவு கட்டுப்படுத்துறதுக்கு பாலக்கீரை ரொம்ப யூஸ் ஆகுது. இதுவும் அனிமியா நோய், அதாவது ரத்த சோகை வராமல் தடுக்கிறதுக்கு உதவுது. ஸோ இதையும் யூஸ் பண்ணுங்கள். அடுத்தது பார்க்க போகிறது வந்து கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணி வந்து 4 டைப்ஸில் இருக்குது. அதாவது அதோட பூக்கள் வந்து blue colour, red, yellow, white. அதில் வந்து ரெட் எல்லோ கலர் இருக்கிற பூ பூக்கிற அந்த இது வந்து கரிசலாங்கண்ணி வந்து மஞ்சள்னு சொல்கிறாங்க, மஞ்சள் கரிசலாங்கண்ணின்னு சொல்கிறாங்க. அது பொட்டலைக்கான்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. அது ரொம்ப மருத்துவ பயன்களாக நிறைஞ்சது. இதை சாப்பிட்டிங்கன்னா எல்லா வகை நோயும் கட்டுப்படுத்த உதவுது. இதை பொரியலாகவும் சாப்பிட்லாம். குப்பை மேனி. அடுத்து நம்ம லாஸ்ட்டாக பார்க்க வந்து புத்துமேனி. இதில் உள்ள வேரை வந்து நம்ம நல்லா காய்ச்சி வடிகட்டி குடிச்சோம்னா வயிற்றுல பூச்சி வந்து இது பண்ணிடும். அதே மாதிரி இது இலையை வடிகட்டி நம்ம குடிச்சோம்னா மலச்சிக்கலை வந்து, அதாவது நம்ம மோஷன் போகாமல் இருக்கிறத கட்டுப்படுத்தும். ஸோ இதையும் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் நம்ம கண்டிப்பாக மீட் பண்ணுவோம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.